நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருக்கிறீங்க. அந்த ரெஸ்டாரண்ட்ல இருக்கும் பொழுது, தூரமா ஒரு நபர் இருக்கிறார். நீங்க அந்த நபர பார்த்துட்டே இருக்கிறீங்க. திடீரென்னு அந்த நபரும் திரும்பி உங்கள பார்க்குறாங்க. என்னடா நான் பார்த்துட்டு இருந்தா அவங்க என்ன பார்க்குறாங்களே! இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா? இன்னைக்கு நாங்க பார்க்க போறது Mindful Focus Techniques. அதாவது என்னென்ன Mindful Focus Techniques இருக்குது. ஸோ இது பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்றைக்கு இந்த 30 days mindfulness and soft skill இந்த ப்ரோக்ராம்ல ஹாஃப் ஜேர்னி, அதாவது நாங்கள் 15th டே 15வது நாளில் இருக்கிறோம். ஸோ இந்த 15 டேஸும் என்னோட பயணிச்சவங்களுக்கு நன்றி. அண்ட் இந்த வீடியோஸை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா இருந்தால் இந்த 15th டேயும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தா டே 15 கம்ப்ளீட்டட்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் ஃபோக்கஸாக இருக்கணும். அதாவது இதுக்குரிய ப்ராக்டிசஸ் ஏதாவது இருக்கா? ப்ராக்டிஸ் பார்க்கறதுக்கு முதல் ஒரே ஒரு விஷயம்தான். ஸோ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்களா இருந்தால் யோசிச்சு பாருங்க. சில பேர் வந்து மல்டி டாஸ்காக இருப்பாங்க. ஒரு டைம்லேயே பல வேலையை செய்வாங்க. எல்லா வேலையுமே அட் அ டைம்ல அவங்க செய்வாங்க. ஈவன் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்தா கூட அவங்க அது எல்லாத்தையுமே பொருட்படுத்தாம அவங்க வேலைகளை டக் டக்குன்னு சரியா செய்வாங்க. அதே நேரம் சில பேர் வந்து இல்லை, அவங்களால மல்டி டாஸ்க் இயலா, ஒரே ஒரு டாஸ்க் மட்டும்தான் அவங்களால செய்யக்கூடியதா இருக்கும். இந்த மாதிரி நபர்களை சந்திச்சிருக்கீங்களா? நீங்க ஒரு மல்டி டாஸ்க் பர்சனா அல்லாட்டி சிங்கிள் டாஸ்க் பர்சனா? அதையும் நீங்க ஒருக்கா யோசிச்சு பாருங்க. ஒரு மல்டி டாஸ்க் செய்யற ஒரு பர்சன் அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்தா அவங்க அந்த வேலையை முடிக்கிறாங்க.
பாருங்க.
சிங்கிள் டாஸ்க் பர்சனும் அதே வேலையை அவரும் முடிக்கிறார். இந்த ரெண்டு வேலையிலையுமே எந்த வேலை குவாலிட்டியா இருக்கணும்? அதாவது ஒரு குறிப்பிட்ட வேலையை கொடுக்கும் பொழுது மல்டி டாஸ்க் பர்சன் மற்ற வேலைகளை செஞ்சு கொண்டு இந்த வேலையை முடிக்கிறார். சிங்கிள் டாஸ்க் பர்சன் அதே வேலையை மட்டும் அவர் முடிக்கிறார். அவருக்கு அந்த வேலையில ஒரு விருப்பம் இருந்து அவருக்கு அந்த வேலையில சரியான ஃபோக்கஸ் இருந்தா அந்த வேலை ஒரு பெஸ்டான ஒரு குவாலிட்டியான ஒரு ப்ராடக்டா இருக்கும். அந்த ப்ராடக்ட் வந்து ஒரு பெஸ்ட் குவாலிட்டியா இருக்கும். மைண்ட்ஃபுல் ஃபோக்கஸ்ன்றது உங்களோட ஃபுல் அட்டென்ஷனையும் அந்த வேலையில நீங்க கொடுத்து அந்த வேலையை மட்டுமே நீங்க நினைச்சு எந்த வித டிஸ்ட்ராக்ஷனுக்குள்ளுமே நீங்க போகாம அந்த வேலையை சரியா செஞ்சு முடிக்கிறது.
எந்த
மல்டி டாஸ்க்ல உங்களோட அட்டென்ஷன் வந்து டிவைட் பண்ணப்படும். அதாவது உங்களுக்கு அட்டென்ஷன் இங்கேயும் இருக்கணும் அங்கேயும் இருக்கணும், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல உங்களோட ஸோ ஒர்க் வந்து ப்ரொடக்டிவா இருக்குமா?
இருக்கும்.
இல்லை. ஆனா அவர் ஒரு டாஸ்க் கம்ப்ளீட்டரா இருப்பாங்க. டாஸ்கை கொடுத்தா முடிக்கக்கூடிய ஒருத்தர், ஒரு மல்டி டாஸ்க் கம்ப்ளீட்டரா அவங்க இருப்பாங்க. ஃபோக்கஸ் வந்து அது ஒரு ஸ்கில். ஸோ சில பேர் சொல்லுவாங்க, ரைட், எனக்கு என்னால் இப்போ பாடம் கவனிக்க இயலாது, எனக்கு இப்போ மூடு இல்லை, என்னால் இப்போ படம் பார்க்க இயலாது, என்னால் இப்போ சாப்பிட இயலாது, எனக்கு மூடு இல்லை. ஸோ வீட்டில் உங்களுக்கு இருப்பீங்க, உங்களோட வீட்டை கூப்பிடுவாங்க, ஓகே வா வந்து சாப்பிடு. ஐயோ அம்மா எனக்கு இப்போ மூடு இல்லை. ஃபோக்கஸ்ன்றதும் அதாவது படின்னு சொன்னா கூட ஐயோ எனக்கு இப்போ படிக்கிற மூடு இல்லை. ஸோ சின்ன பிள்ளைகள் இந்த மாதிரி இப்படி சொல்லி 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 நிறைய விஷயங்களை அவங்க அவாய்ட் பண்ணுவாங்க.
ஃபோக்கஸ்ன்றது ஒரு ஸ்கில், அது ஒரு மூட் இல்லை. ரைட்? நீங்கள் சாப்பிட போறீங்க, ஓகே நான் இப்போ சாப்பிடணும், போய் நீங்கள் அந்த ஃபோக்கஸ்டாக நீங்கள் அந்த சாப்பாட்டை மட்டும், அதாவது ஸ்க்ரீன் எதுவுமே நீங்கள் பார்க்காம, டிவி பார்க்காம, ஃபோன் பார்க்காம, மொபைல் ஸ்க்ரோல் பண்ணாமல் நீங்கள் சாப்பாடை மட்டுமே நீங்கள் பார்த்து நீங்கள் சாப்பிடுவீங்களா இருந்தால் உங்களோட எனர்ஜி அங்கே ஃப்ளோ ஆகும். நான் சொன்னேன் தானே, நாங்கள் ஒருத்தரை பார்க்குறோம், நாங்கள் பார்க்கும் பொழுது அவங்க எங்களை திரும்பி பார்க்குறாங்கண்டு. அது ஏன்? எங்களோட ஃபோக்கஸ் அங்கே இருக்கும்போது எங்களோட எனர்ஜி அங்கே ஒருமைப்படுத்தப்படுது, எங்களோட எனர்ஜி அங்கே ஃப்ளோ ஆகுது. எங்களோட எனர்ஜி அங்கே ஃப்ளோ ஆகும்போது அவர் திடீர்னு திரும்பி பார்க்குறார். அதே தான் நாங்கள் ஒரு சாப்பாடு, நாங்கள் ஒரு உணவை அருந்தும் பொழுது அந்த உணவை நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த பார்வை அந்த உணவை சுத்தமாக்கும். கோயிலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிரசாதம் கொடுத்து அந்த பிரசாதத்தை கண்ணுல ஒத்திட்டு அவங்க சாப்பிடுவாங்க. அதுக்கு காரணம் அந்த கண்ணுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு.
அந்த
கண் வந்து அந்த எனர்ஜியை அந்த உணவுல கொண்டு போகும். ஸோ சாப்பிடும்போது மொபைல் பார்க்குறீங்களா? ஸோ கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அந்த ஹேபிட்டை மாற்றி பாருங்க. அதோட பெனிஃபிட் என்னன்றதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ராக்டிஸ், ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நீங்கள் வந்து என்ன சொல்றது, என்னன்னு ஃபோக்கஸ் பண்ண போறீங்க. இதை வந்து நாங்கள் ஃபோக்கஸ் ட்ரில்லுன்னு சொல்லுவோம். அதாவது உங்களுக்கு அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட், அல்லாட்டி நீங்கள் உங்களோட சுவாசத்தை கூட நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஒரு 2 மினிட்ஸுக்கு, ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்கள் அந்த ஆப்ஜெக்டையே உத்து பார்த்துட்டு இருங்க. அந்த ஆப்ஜெக்டை மட்டுமே பார்த்துட்டு இருங்க. அதே மாதிரி 2 மினிட்ஸுக்கு உங்களோட மூச்சை மட்டுமே நீங்கள் கவனிச்சிட்டு இருங்க, அப்சர்வ் பண்ணிட்டு இருங்க. இப்போ ஒரு ஆப்ஜெக்ட், ஓகே, ஸோ எனக்கு முன்னால் இந்த பேனையை நான் எடுத்துட்டேன். இப்போ இந்த பேனையை, இந்த பென், இந்த மார்க்கரை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ இதை நான் கையில் பிடிச்சி இந்த மார்க்கரை நான் பார்த்துட்டு இருக்கும் பொழுது இதோட உயரம் என்ன, இதோட டெக்ஸ்சர் என்ன, இது என்ன மாதிரி ஃபீல் ஆகுது, ஸோ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் பிடிச்சி இந்த பொருளை நான் பார்த்துட்டு இருக்கும் பொழுது இதோட டெக்ஸ்சர், இதோட என்ன, இதுலேருந்து ஏதாவது ஒரு ஸ்மெல் வருதா, இது என்னது, இந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸுக்கு அந்த ஆப்ஜெக்டை மட்டுமே கன்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 2 நிமிஷம் ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை நீங்கள் பார்த்து அந்த ஆப்ஜெக்டை பற்றி நீங்கள் யோசிங்க. அந்த ஆப்ஜெக்ட், ஓகே, இந்த ஆப்ஜெக்ட் என்னத்தால செய்யப்பட்டிருக்கு, இது என்னது, இது என்ன மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஆப்ஜெக்ட்லேயே ஃபுல் கன்சன்ட்ரேஷனை நீங்கள் கொண்டு போனீங்களா இருந்தால் உங்களோட ஃபோக்கஸை வந்து அது இம்ப்ரூவ் பண்ணும். இது ஒரு பெஸ்ட்டான ஒரு டெக்னிக். இந்த டெக்னிக்கை எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஸோ பக்கத்தில் ஏதாச்சும் ஆப்ஜெக்டாக இருக்கலாம், அல்லாட்டி தூரமாக இருக்கிற ஒரு ஆப்ஜெக்டாக இருக்கலாம், அல்லாட்டி உங்களோட மூச்சை கூட நீங்கள் கவனிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பொருளை நீங்கள் வைக்கும்போது, ஸோ இவ்வளோ ஒரு தூரத்துல இருந்து நீங்கள் இந்த பொருளை நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அதே நேரம் இந்த பொருளை கொஞ்சம் தூரமாக கொண்டு போகிறீங்க. இந்த பொருளை கொஞ்சம் தூரமாக கொண்டு போயிட்டு திரும்பவும் அதே மாதிரி விஷயங்களை மைண்டில் யோசிச்சு பார்க்குறீங்க. ஸோ அருகில இருக்கக்குள்ள அந்த பொருளை நீங்க பார்க்குறீங்க, தூரமா இருக்கும் பொழுது அந்த பொருளை நீங்க பார்க்குறீங்க. ஸோ ஏதாவது வித்தியாசம் நீங்க உணர்றீங்களா? ஸோ உங்களோட மூச்சு, உங்களோட கை, உங்களோட கையில இருக்கிற ஒரு விரலை கூட நீங்க பார்க்கலாம். ஸோ இந்த கையில இருக்கிற ஓகே, ஸோ உங்க கையை நீங்க பார்க்குறீங்க. ஸோ அதுல ரேகைகள் இருக்கு, அதுல விரலால் பார்ட்டிஷன் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ இது என்ன, இதோட டெக்ஸ்சர் என்ன? ஸோ இந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்க. ஸோ உங்க ஃபோக்கஸை கூட்டுற ஒரு பெஸ்ட்டான ஒரு டெக்னிக். ஸோ இதை ஒவ்வொரு நாளும் ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. உங்கள் லைஃப்பில் இது ஒரு பெரிய ஒரு சேஞ்சை கொண்டு வரும். Where your attention goes, there your energy flows. So நீங்கள் எங்கே பார்க்குறீங்க, நீங்கள் எந்த பொருளை பார்க்குறீங்க, நீங்கள் யாரை பார்க்குறீங்க, அங்கே உங்களோட எனர்ஜி போகும். சில நேரம் நீங்கள் ஒருத்தரை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் அவங்களோட நிறைய நாள் பேசியிருக்க மாட்டீங்க. ஆனால் திடீரென்று அவங்க உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்திருப்பாங்க. நீங்கள் அவங்கள பற்றி யோசிக்கும் பொழுது அவங்க கால் பண்ணுவாங்க. அவங்க கால் பண்ணிக்கல நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் இவ்வளோ நாளாக நான் உன்னை பற்றி யோசிக்கல, ஜஸ்ட் இப்போ ஒரு தாட். இப்போ அவங்க சொல்லுவாங்க, நான் 2 வீக்ஸாக உன்னோட பேசணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ அவங்க 2 வீக்ஸாக பேசணும்னு யோசிச்சுட்டு இருந்த அந்த எனர்ஜி ஃப்ளோ உங்களை வந்து அடைஞ்சு நீங்கள் உங்களுக்கு அவங்களுடைய நினைவு வந்திருக்கும். அதே மாதிரி நீங்கள் சில நேரம் யோசிச்சுட்டே இருப்பீங்க, ஐயோ நான் இவங்களோட பேசணும், இவங்களோட கதைக்கணும்னு சொல்லி நீங்கள் ஒரு 2 வீக்ஸாக நீங்கள் பேசணும் பேசணும் இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது கனநாள கதைக்காத ஒரு நபர் திடீரென்று அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி என்னமோ தெரியல, இன்றைக்கு ஏதோ ஞாபகம் வந்துச்சு, நான் உங்களுக்கு கால் பண்ணினேன், நீங்கள் ஐயோ ஓகே இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் என்ன, இந்த மிராக்கிள்ஸுக்கெல்லாம் காரணம் என்ன? இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த ஃபோக்கஸ். இந்த ஃபோக்கஸ் தான் இந்த எனர்ஜி ஃப்ளோஸுக்கு முக்கியமான ஒரு காரணம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த டே 15 கம்ப்ளீட் பண்ணியிருந்தா கமெண்ட்ல டே 15 கம்ப்ளீட்டட் சொல்லி மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் thanks for வாட்சிங். Be an example. And நாளைக்கு நாங்கள் முக்கியமான ஒரு டாபிக்கோட மீட் பண்ணுவோம்.